Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல பக்தி சுற்றுல அக்ஷித் நிரூபம் வழக்கம் போல சிவன் பாடலை பாடி அசத்திட்டாரு. என்னப்ப நல்லவான்னு அவர் பாடக்குள்ளேயே அப்படியே உணர்ச்சி பூர்வமாக ஆயிடுச்சு, மெய் சிலிர்க்க வச்சிருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். வழக்கம் போல் கோல்டன் ஷவர் அவருக்கு வாங்கியாச்சு. அண்ட் இன்னொரு ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் நடந்தது. அதாவது அவருடைய ரசிகர் கார்த்திகேயன் அப்படின்ற ஒரு நபர் வந்து அக்ஷித்தை வந்து தேடி அவருடைய ஒரு மிகப்பெரிய ரசிகன் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவருக்கு ஒரு அழகான கிஃப்ட் கொடுக்குறாரு. அவர் கையாலேயே செதுக்குன ஒரு சின்ன ஒரு மொமெண்டம் மாதிரி ரொம்பவே அழகாக அப்படியே ஒரு கோவில் உள்ள சிவலிங்கம் இருக்கிற மாதிரி அழகான ஒரு சூப்பரான ஒரு கிஃப்டை வந்து கொடுக்குறாரு. அதை பார்க்கக்குள்ளேயே அப்படியே தெய்வீக கலை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது. அக்ஷித் வந்து அந்த கோவில் மாதிரி கொடுத்ததை வந்து அந்த கிஃப்டை சுற்றி சுற்றி வந்து வலம் வந்து பூஜைகள் போடுற மாதிரி பூக்களை போட்டு பூஜை பண்ணார். ரொம்பவே அழகாக இருந்தது அந்த ஒரு கிஃப்ட் வந்து பார்க்கறதுக்கு. அக்ஷித்துக்கு ஏற்ற ஒரு கிஃப்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரசிகர்கள் அந்த அளவுக்கு அக்ஷித் நிருபம் வந்து அவ்வளோ ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து வரவேற்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அக்ஷித்துடைய திறமை முக்கியமான ஒரு காரணம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.